அத்தியாயம் முன்னூற்று முப்பத்து நான்கு கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவன் பாகம் இரண்டு. லாங் ஹாவோசெனின் நெற்றியில் ஒன்பது வடிவங்கள் தோன்றின. முதலில் அவை ஊதா நிறத்தில் இருந்தன, ஆனால் விரைவில் பொன்னிறமாக மாறின. அவனது தோல் மேற்பரப்பு ஒரு இரத்தினக் கல் போல பளபளத்தது. அவனது தோற்றம் தெளிவற்று மங்கலாக இருந்தது. சூரிய ஒளி மேலும் மேலும் தீவிரமாகி லாங் ஹாவோசெனின் உடலில் பொன்னிறம் பளிச்சிட்டது. அவனது காலடியில் ஒரு பரவலான பொன்னிற ஒளிவட்டம் உருவாகத் தொடங்கியது. இந்த ஒளிவட்டம் மிகவும் விசித்திரமாக இருந்தது. பிரம்மாண்டமான பொன்னிற ஒளியில் அதன் விளிம்புகளில் உள்ள வடிவங்கள் சூரியனின் பிரகாசமான துண்டுகள் போல இருந்தன. இந்த அற்புதமான காட்சியின் மையம் லாங் ஹாவோசெனின் காலடியில் இருந்தது. ஒரு மங்கலான பொன்னிற பிரகாசம் அவனது தலையிலிருந்து மெதுவாக பரவியது. இந்த உருவம் ஒளி உறுப்பு தேவதையான யாட்டிங்கை போலவே இருந்தது, ஆனால் மிகவும் ஒளிபுகுவதாகவும் தெளிவற்றதாகவும் இருந்தது. அது மூன்று மீட்டர் அளவுக்கு வளர்ந்து மென்மையான ஒளியை பரப்பி மெதுவாக இறங்கி படிப்படியாக லாங் ஹாவோசெனின் உடலில் கரைந்தது. யாட்டிங்கின் வாயிலிருந்து ஒரு மெல்லிய மந்திர பாடல் வெளிப்பட்டது. லாங் ஹாவோசென் விழிப்பு நிலைக்கு நுழைந்ததிலிருந்து அவள் காற்றில் மிதந்து கொண்டிருந்தாள். இப்போது அவன் முறையாக விழிப்பு நிலையை அடைந்ததும் அவளது முகம் முழுமையான மகிழ்ச்சியில் நிரம்பியிருந்தது. பொன்னிற பிரகாசம் லாங் ஹாவோசெனின் உடலில் கலக்கும்போது யாட்டிங்கின் உடலும் மாறத் தொடங்கியது. லாங் ஹாவோசெனின் உடலிலிருந்து பொன்னிறத் துளிகள் வெளிப்பட்டு யாட்டிங்கைச் சுற்றின. அவற்றின் தாக்கத்தால் அவளது முழு உடலும் புதுப்பிக்கப்பட்டது. அவளது அளவு மாறியது. முன்பிருந்த மங்கலான தோற்றம் முற்றிலும் மறைந்தது. அவள் வலது கையில் ஒரு சிறிய பொன்னிற கம்பியை ஏந்தியிருந்தாள். அது நேராகவும் யாட்டிங்கின் அளவுக்கு ஏற்றவாறும் இருந்தது. அதன் மொட்டை வடிவ மேற்பகுதியில் ஒரு பிரகாசமான பொன்னிற இரத்தினக் கல் பதிக்கப்பட்டிருந்தது. இதற்கு மேலாக யாட்டிங்கின் நெற்றியிலும் ஒரு இரத்தினக் கல் தோன்றியது. அவளது காலடியில் இப்போது மற்றொரு சிறிய ஒளிவட்டம் இருந்தது. லாங் ஹாவோசெனின் காலடியில் உள்ளதைப் போலவே இருந்தது. ஆனால் இது அவளது மிகப்பெரிய மாற்றம் இல்லை. மிகப்பெரிய மாற்றம் அவள் வெளிப்படுத்திய ஆற்றலில் இருந்தது. முன்பு அவளிடம் புனித ஆற்றல் மட்டுமே இருந்தது. ஆனால் இப்போது அவளது உடல் உயிர் ஆற்றலை வெளிப்படுத்தியது. அவள் இப்போது வெறும் புத்திசாலித்தனமான ஒளி உறுப்பு தேவதை இல்லை, ஒரு உண்மையான தேவதை, ஒளியின் தேவதை. இந்த கணத்திலிருந்து அவள் லாங் ஹாவோசெனின் ஆதரவு ஆன்மீக அடுப்பு மட்டுமல்ல, எதிரிகளை தாக்கவும் நண்பர்களுக்கு உதவவும் திறன் பெற்றவளாக மாறினாள். அவள் தன் தேவதை வாழ்க்கையை முழுமையாக மீட்டெடுத்தாள். ஆனால் அவள் இன்னும் லாங் ஹாவோசெனின் ஒப்பந்த ஆன்மீக அடுப்பாகவே இருந்தாள். இது மாற்ற முடியாத உண்மை. லாங் ஹாவோசெனை விட்டு விலகினால் ஒளியின் தேர்ந்தெடுக்கப்பட்டவரின் ஆசீர்வாதத்தை இழந்து முன்பு இருந்த நிலைக்கு திரும்பிவிடுவாள்.
லாங் ஹாவோசென் ஒரு நீண்ட மந்திர பாடலை தொடங்கினான். யாட்டிங் அவனை பார்த்து மென்மையாக ஏதோ முணுமுணுத்தாள். பின்னர் ஒரு விசித்திரமான காட்சி நிகழ்ந்தது. முதலில் அந்த சிறிய தேவதையிடமிருந்து தொடங்கியது. அவளது முதல் இறக்கைகளுக்கு அடியில் மற்றொரு ஜோடி இறக்கைகள் தோன்றின. இந்த புதிய மென்மையான இறக்கைகள் படிப்படியாக விரிந்தன. அவளது முழு உடலின் இருப்பும் முற்றிலும் மாறியது. அவளது உயரம் ஒரு மீட்டருக்கு அருகில் நீண்டது. அவளது நெற்றியில் உள்ள இரத்தினக் கல்லிலிருந்து ஒரு கொம்பு தோன்றியது. அவளது கம்பியில் அற்புதமான வடிவங்கள் தோன்றின. ஆமாம், லாங் ஹாவோசெனின் விழிப்பால் பெற்ற நன்மைகளால் யாட்டிங் மீண்டும் பரிணாமம் அடைந்தாள். இது அவள் லாங் ஹாவோசெனை பின்தொடர்ந்த பிறகு மூன்றாவது பரிணாமமாகும். ஆனால் அவள் மட்டுமல்ல மாறியவள். அதே நேரத்தில் லாங் ஹாவோசெனின் முதுகில் இன்னும் ஆச்சரியமான மாற்றம் நிகழ்ந்தது. அவனது முதன்மையான பெரிய இறக்கைகள் மெதுவாக விரிந்தன. அதற்கு அடியில் மற்றொரு ஜோடி இறக்கைகள் ஆச்சரியமாக தோன்றின. இந்த மாற்றம் யாட்டிங்குக்கு நிகழ்ந்ததைப் போலவே இருந்தது, ஆனால் இன்னும் முடியவில்லை. அவனது இறக்கைகளை மூடியிருந்த பொன்னிற இறகுகள் இப்போது முன்பைவிட மிகவும் அடர்த்தியாக இருந்தன, மங்கலாக அற்புதமான பொன்னிற ஒளிக்கோளங்களை வெளிப்படுத்தின. ஒரு மனித வீரனின் இறக்கைகள் இரண்டு ஜோடிகளாக இருக்க முடியுமா? இதனுடன் ஒரு பொன்னிற ஒளித்தூண் திடீரென லாங் ஹாவோசெனின் பின்னால் உயர்ந்தது. அது ஜாங் ஃபாங்ஃபாங். அவனது உடல் மெதுவாக மேலே மிதந்தது, பொன்னிற ஒளித்தூணால் சூழப்பட்டது. அவனது முதுகில் பொன்னிற இறகுகள் திடீரென மிகவும் உறுதியாக தோன்றின. அவனது முழு உடலும் ஒரு கணம் பிரகாசமாக மாறி பின்னர் இயல்பு நிலைக்கு திரும்பியது. அவனது வலது முஷ்டி இன்னும் ஒளிபுகுவதாக இருந்தது, ஒரு பொன்னிற படிகச் சிற்பம் போல. பிரகாச உடல். இது கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவனின் விழிப்பின் தாக்கமாகும். இதனுடன் அவனது சொந்த முயற்சிகளும் முந்தைய போரின் தூண்டுதலும் சேர்ந்து ஜாங் ஃபாங்ஃபாங்கை இறுதியாக ஏழாவது படியின் தடையை உடைக்க வைத்தது. இப்போது அவன் ஏழாவது படியில் உள்ள ஒரு கோவில் நைட். இது எதிர்பாராத மகிழ்ச்சியான செய்தியாக இருந்தது. ஹான் யூ மற்றும் சிமா சியான் ஒளி உறுப்பை கொண்டவர்கள் இப்படியான பெரிய முன்னேற்றத்தை பெறவில்லை என்றாலும் அவர்களைச் சுற்றிய ஒளி உறுப்பு தெளிவாக உறுதியடைந்திருந்தது. இந்த நேரான பொன்னிற ஒளித்தூண் மெதுவாக மறைந்தது. சூரிய ஒளி மீண்டும் முழு பூமியையும் பிரகாசப்படுத்தி மாயத்தோட்டத்திற்கு அதன் ஒளியை கொண்டு வந்தது. லாங் ஹாவோசென் மெதுவாக தன் கண்களை திறந்தான். அவன் கண்களை திறந்த அந்த கணத்தில் காற்று இரண்டு மின்னல் கீற்றுகளால் கிழிக்கப்பட்டது, ஆனால் விரைவில் இயல்பு நிலைக்கு திரும்பியது. தன் பக்கத்தில் ஆழ்ந்த கவலையுடன் இருந்த கையேரை பார்த்து லாங் ஹாவோசென் மன்னிப்பு கோரும் விதமாக, நான் உன்னை கவலைப்படுத்திவிட்டேன் என்றான். கையேர் ஒன்றும் பேசவில்லை. மெதுவாக அவனது தோளில் சாய்ந்து அவனது கையை இறுக பற்றினாள். லாங் ஹாவோசென் இந்த ஆச்சரியமான மாற்றத்தை எதிர்பார்க்கவில்லை. ஆபாவோ மலையின் உச்சியில் அடர்ந்த உயிர் ஆற்றல் நிறைந்த காற்றில் தீவிரமாக தாக்கியதை பார்த்தபோது யாட்டிங் முன்பு உறிஞ்சிய ஒளி மூடுபனியால் அவன் ஒரு அற்புதமான நிலையில் இருப்பதை உணர்ந்தான்.
ஆபாவோ ஒரு பிசாசு டிராகனாக மாறியதை பார்த்தபோது தன் தோழர்களை கருதி பின்வாங்க நினைத்தான். இதனால் அவன் தன் தோழர்களையும் ஏ சியாவோலேயையும் டவர் ஆஃப் இட்டர்னிட்டிக்கு அழைத்துச் செல்ல நித்திய இசை பெண்டன்ட் ஐ பயன்படுத்த தயாராக இருந்தான். ஆனால் அந்த அற்புதமான நிலையில் நுழைந்தபோது இங்கே பின்வாங்கினால் ஏதோ முக்கியமானவற்றை இழக்க நேரிடும் என்று திடீரென உணர்ந்தான். அந்த அற்புதமான புரிதலால் வழிநடத்தப்பட்டு அவன் பயப்படவில்லை. தன் தோழர்களை அழைத்து இந்த சவாலை எதிர்கொண்டான். தன் ஆற்றலை சேமிக்கும் தாக்குதலை தொடங்கினான். அந்த அடி லாங் ஹாவோசெனின் அந்த அற்புத நிலையில் பெற்ற புரிதலை முழுமையாக பயன்படுத்தியது. அப்போது அவனது ஆற்றல் முழுவதும் ஒரே நேரத்தில் கரைந்து அவனது வலிமையான மனவலிமையும் ஆன்மீக ஆற்றலும் அவனால் பயன்படுத்தக்கூடிய ஒளி உறுப்பும் அனைத்தும் ஒரே அடியில் இணைந்தன. அந்த பிரம்மாண்டமான வானத்தை உடைக்கும் தாக்குதலை பயன்படுத்தியபோது லாங் ஹாவோசென் தான் உலகுடன் ஒன்றாகி சூரிய ஒளியால் அற்புதமாக அரவணைக்கப்பட்டதாக உணர்ந்தான். உலகத்தின் ஆற்றலை இந்த தாக்குதலுக்கு கடனாக பயன்படுத்தி அவன் முழுமையாக ஒரு புரிதலின் ஒளியில் விழுந்தான். ஒளியின் தேர்ந்தெடுக்கப்பட்டவராக விழிப்பு செயல்முறையை தொடங்கினான். எண்ணற்ற அற்புதமான காட்சிகள் அவனது மனதில் தோன்றின. புரிதலின் அலைகள் அவனது மனதில் சுற்றின. அவன் விழித்தபோது ஒளியின் தேர்ந்தெடுக்கப்பட்டவராக அவனது அடையாளம் தொடர்பான மர்மங்கள் அவனது மூளையில் ஆழமாக பதிந்தன. ஒளியின் தேர்ந்தெடுக்கப்பட்டவர், ஒளியின் தேவியின் ஆசீர்வாதத்தை பெற்றவர், அவன் சூரியனின் பிரதிநிதி. சூரியனின் முழு பிரகாசத்தால் அவன் நேசிக்கப்படுவான். இதனால் சூரியனிடமிருந்தும் ஒளியின் தேவியிடமிருந்தும் ஆற்றலை கடன் வாங்கி தன் குறைபாடுகளை நிரப்ப முடியும். இதுவே ஒளியின் தேர்ந்தெடுக்கப்பட்டவரின் உண்மையான புராணம். இல்லையெனில் அவனது பயிற்சி சாதாரண மக்களை விட சற்று வேகமாக இருக்கும். ஒளி உறுப்பின் மீதான புரிதல் சற்று வலுவாக இருக்கும். அவ்வளவுதானா? அது ஒளியின் தேர்ந்தெடுக்கப்பட்டவரை மிகவும் பலவீனமாக்கிவிடாதா? அவன் உண்மையான ஒளியின் தேர்ந்தெடுக்கப்பட்டவராக விழித்தபோது அவனது உள் ஆன்மீக ஆற்றலும் பெருமளவு உயர்ந்து மொத்தம் நூறாக மாறியது. இப்போது அது முழுமையாக சரியானதாக இருந்தது. ஒளியின் தேர்ந்தெடுக்கப்பட்டவராக விழித்த பிறகு சம்சாரத்தின் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் எப்படி பேய்க்கடவுள் பேரரசரை அவரது மூன்றில் ஒரு பங்கு பயிற்சியில் மட்டுமே இருந்தபோதும் கடுமையாக காயப்படுத்தி அந்த தலைமுறையின் பேய்க்கடவுள் பேரரசரின் மரணத்தை ஏற்படுத்தினார் என்பதை லாங் ஹாவோசென் இறுதியாக புரிந்து கொண்டான். இது நிச்சயமாக அந்த காலத்தின் சம்சாரத்தின் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் விழித்திருந்ததால் தான். லாங் ஹாவோசென் ஒளியிலிருந்து ஆற்றலை பெற முடியும் என்றால் சம்சாரத்தின் தேர்ந்தெடுக்கப்பட்டவரின் ஆற்றல் கொலையின் ஆற்றலாக இருக்கும். அவர் போர்க்கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்டவர். லாங் ஹாவோசெனின் விழிப்பு மாயத்தோட்டத்தில் நிகழ்ந்தது, ஒளி நிறைந்த இடத்தில், இயற்கையுடன் நெருக்கமாக இணைந்த இடத்தில். ஆனால் கையேர் அசாசின்களின் மகாராணியாக விழிப்பு நிகழ கொலை மற்றும் இரத்த வாடையால் நிரம்பிய ஒரு போர்க்களத்தில் இருக்க வேண்டும். கொலை வாசனையால் நிரம்பிய இடத்தில் தொடர்ந்து போர்களில் ஈடுபடுவதன் மூலமே அவள் அசாசின்களின் மகாராணியாக உண்மையான மர்மங்களை புரிந்து கொள்ள முடியும்.
எல்லா பொன்னிற ஒளியும் இறுதியாக மறைந்தது. லாங் ஹாவோசெனின் முதுகில் உள்ள இரண்டு ஜோடி ஆன்மீக இறக்கைகள் ஒருமுறை அடித்தன. இது அவனது உடலை ஒரு மீட்டரின் ஆறில் ஒரு பங்கு உயர வைத்து பின்னர் தரையில் திரும்பியது. அவனுக்கு இந்த புதிய நான்கு இறக்கைகள் இன்னும் பழக்கமாகவில்லை. அடர்ந்த ஒளி உறுப்பு அவனைச் சுற்றி புழங்கியது. லாங் ஹாவோசென் இன்னும் அமைதியாகவும் முதிர்ச்சியாகவும் தோன்றினான். அவனது உயரமும் சற்று அதிகரித்திருந்தது. இப்போது அவனது தோற்றத்தை பார்த்தால் அவனுக்கு வெறும் பதினைந்து வயது என்று யாரும் கூற மாட்டார்கள். அவன் இருபதுகளில் உள்ள ஒரு ஆணைப் போலவே தோன்றினான். விழித்த பிறகு ஒளியின் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் அற்புதமான அழகுடன் மட்டுமல்ல, ஒரு விசித்திரமான கவர்ச்சியையும் பெற்றிருந்தான். அவனை பார்ப்பவர்கள் அறியாமலேயே அவன் வெளிப்படுத்தும் ஒருவித அரவணைப்பால் ஈர்க்கப்பட்டனர். ஏய், கொஞ்சம் பேசலாம், ஏ சியாவோலேயின் குரல் பக்கத்திலிருந்து கேட்டது. லாங் ஹாவோசென் திரும்பினான். அவனது முதுகில் உள்ள நான்கு இறக்கைகள் மறைந்தன. யாட்டிங் உற்சாகமான குரலுடன் லாங் ஹாவோசெனின் மார்பில் பாய்ந்து பின்னர் அவனது மார்பில் மறைந்தாள். அவனது விழிப்புக்குப் பிறகு லாங் ஹாவோசெனுக்கு அவளுக்கு ஒளியின் தாயாக இருந்தாள். அவள் பரிணாம வளர்ச்சி அடைய உதவியவள். ஏ சியாவோலேயைச் சுற்றி எட்டு ஆன்மீக அடுப்புகள் சுழல்வதைக் கண்ட லாங் ஹாவோசென் பதிலாக தலையசைத்தான். என்னை பின்தொடர், ஏ சியாவோலே அவனை அழைத்து மலையின் கீழ்ப்பகுதியை நோக்கி நடந்தாள். லாங் ஹாவோசென் தன் தோழர்களுக்கு காத்திருக்கச் சொல்லி ஒரு சைகை செய்து உடனடியாக அவளை பின்தொடர்ந்தான். ஏ சியாவோலே அதிக தூரம் செல்லவில்லை, ஆனால் அவளுக்கு ஏதோ முக்கியமான விஷயம் சொல்ல வேண்டியிருப்பதாக தோன்றியது. ஆறு அல்லது ஏழு வயது பெண்ணைப் போலத் தோன்றும் ஒருவரிடம் இப்படியான ஒரு பாவனையைக் காண்பது உண்மையிலேயே விசித்திரமாக இருந்தது. மலையின் பாதியில் ஏ சியாவோலே திரும்பினாள். உயிராற்றல் நிறைந்த ஒரு பச்சை ஒளி பரவி லாங் ஹாவோசனையும் அவளையும் உள்ளடக்கியது. தங்கை, என்ன சொல்ல விரும்புகிறாய்? லாங் ஹாவோசென் புன்னகையுடன் கேட்டான். ஆறு அல்லது ஏழு வயது பெண்ணைப் போலத் தோன்றினாலும் ஏ சியாவோலே அந்த சூரிய ஒளி போன்ற புன்னகையைக் கண்டவுடன் ஒரு கணம் மயங்கினாள். அவளது வாயிலிருந்து அடுத்து வந்த வார்த்தைகள், நீ மிகவும் அழகாக இருக்கிறாய், ஒரு தேவதை கூட உன்னைப் போல அழகாக இருக்க முடியாது. லாங் ஹாவோசெனின் வாய் மூலைகள் அதற்கு பதிலாக துடித்தன. தயவு செய்து அழகன் என்ற வார்த்தையை பயன்படுத்து, அழகு என்பது பெண்களை விவரிக்க பயன்படும் வார்த்தை.